அண்ட் மக்களே, இப்போதைக்கு புனேரி பல்டன் Dabang Delhi அவங்க மட்டும் இல்ல, இங்கேயும் ஒரு நேருக்கு நேர் மோதல் இருக்கு. வாங்க போலாம்.
புனேரி வந்து ஆதித்ய ஷிண்டே ஒரு சூப்பர் 10 எடுக்கணும், அது அப்படிதான் வேண்டிப்பாங்க. ஏன்னா அவர் சூப்பர் 10 எடுத்தா தோத்ததே இல்லை இந்த சீசன்ல.
ஆஹா, இந்த 2 புள்ளிகள் வந்து சேருமா? இப்போதைக்கு பெஞ்சில இருந்து வேணா வந்து சேரும். 5 பேர் தான், போனஸ் கிடையாது. ஆனா இங்க வெளில போறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. Aditya Shinde to the bench. ஏன்னா இப்பெல்லாம் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ரிவ்யூ வருது. நான் மொத்தம் 4 ரிவ்யூ இங்க. ஆனால் ஐ ஒரு உதய போட்டாரு.
ரெண்டு கவரும் காலி. Covers are off for Puneri. Wash out நடந்திருக்குது. ஆல் அவுட் செஞ்சிருக்காரு ஆஷோ மாலிக்.
ஒரு பிளே ஆஃப் ஃபார்மேட்ல நாங்க முன்னாடியே சொன்னோம். ஓ ஓ சான்ஸ் இல்லமா, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தொட்ட மாதிரி தெரியல. ஆனா தொட்டுட்டான்னு இவரு கேக்குறாரு. ஜெர்சியை புடிச்சு இழுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. 2.5 நிமிஷம் பாக்கி இருக்கு. ஆனால் இங்க தாண்டிடுவார், தாண்டிடுவார். தாண்டல மக்களே, கபடியில என்ன வேணா ஆகலான்றதுக்கு இது ஒரு அத்தாட்சி.
அவருக்கு மேபி வந்து சின்ன ஒரு இன்ஜுரி தான் நினைக்கிறேன். ஒரு கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெடி ஆயிருக்காரு மறுபடியும் உள்ளார வரத்துக்கு. இப்ப பாருங்க, 3 பாயிண்ட்டுங்க.
3ஆ 4ஆ ஃபசலும் வந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னு தெரியல. ஆதித்ய ஷிண்டே ஒரு மிஸ்டேக்கை பயன்படுத்திக்குவோன்னு உள்ள போனாரு. எக்ஸ்ட்ரா பாயிண்டோட வரார். என்ன பண்ணிருக்கார்
அல்ட்ராடெக் 2 or die. இப்போ
நீரஜ்? போன முறை நீங்க விட்டு வந்த மாதிரி இப்போ விட்டு வர முடியாது. ஒன்னா குர்தீப் இல்ல விஷால், 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தொட்டுட்டு வாங்க. சொன்ன மாதிரியே குர்தீப் இருக்காப்ல, பங்கஜ் மோகித்தே வராரு. எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ண முடியுமா அப்படின்னு பாப்பாங்க. இப்போ 32-27, 5 பாயிண்ட், 1 பாயிண்ட் கிடைக்குதுங்க. ஒரு ஓட்டம் நீரஜ் வட்டா மாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. விஷால் வெளில போகணும்.
இப்ப நீங்க கேட்டிருந்தீங்கன்னா, அதாவது புனேரி பல்டனோட கேப்டன் கிளியரா சொல்லிட்டாரு, நம்ம டை பிரேக்கருக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி. அதனால வந்து இந்த மேட்ச் டை பிரேக்கர்ல தான் வந்து முடிஞ்சிருக்குதுங்க.
வந்தாச்சு.
மூணாவது முறையாக வந்து டெல்லி புனேரி பல்டனுக்கு வந்து டை பிரேக்கர்ல முடிஞ்சிருக்குது. இது ஒரு பெரிய மேட்ச்.
நேக்கா ஆட தெரிஞ்சவருங்க. பாயிண்டோட உள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்றது என் எண்ணம். ஆனா பரவாயில்ல, சுர்ஜித் அந்த ஒரு பாயிண்ட் இப்படி கொடுக்குறேன் அப்படின்றாரு. ஃபசல் அட்ரச்சலி சுல்தான் பாக்லைனை கிராஸ் பண்ணி போனஸ் போட முடியுமா? டச் எடுத்துட்டு வருவாரா? டச்சுக்கு முயற்சி பண்ணிருக்காரு. போனஸ் எடுத்துட்டான்னு சொல்லி தொடைய தட்டுறாரு. ஆனால் கிக்கே இருக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லையோ, அலோவ் பண்ணிட்டாங்க. ஃபசல் எடுத்துட்டாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஏங்கப்பா, பெரிய ரைடர் தான், அவங்களோட கடைசி சான்ஸ் தான். 4-5 நிக்கிறாங்க. புனேரி பல்டன் கோல் ரைடு கொண்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு வருமானா? இல்ல. இந்த மேட்ச முடிவு பண்றாங்க சார் டெல்லி. அண்ட் மக்களே, இந்த டெல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, மீண்டும் நாங்க ஃபைனலுக்கு போறோம், 8வது சீசனுக்கு அப்புறம் அந்த ஒரு டிராபியை எட்டி பிடிக்கிறோம் அப்படின்னு முடிவு செஞ்சிருக்காங்க.